தேர்தல் அறிக்கை குழு பல்வேறு பகுதிகளிலே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு இந்த தேர்தல் அறிக்கையை உருவாக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு பணித்திருக்கிறார்கள். அதன்படி ஒவ்வொரு மாவட்டமாக இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளுக்கு சென்று அந்த சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களை இருக்கக்கூடியவர்களையும் அந்த மா அந்தந்த மாவட்டங்களை சார்ந்த அமைப்புகளை, சங்கங்களை, தனி நபர்களை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்து இந்த அறிக்கையை உருவாக்கக்கூடிய பணிகளிலே நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். இன்று ஓசூரிலே இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே விவசாயிகள் சந்தித்து தங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்று கிருஷ்ணகிரி, தருமபுரி பகுதிகளை சார்ந்த இங்கே இருக்கக்கூடிய மக்கள், அமைப்புகள் தங்களுடைய கோரிக்கைகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி தருவார்கள் என்ற அந்த நம்பிக்கையோடு இன்று எங்களிடம் அளித்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கைகளை எல்லாம் பல்வேறு பகுதிகளிலிருந்து நாங்கள் வாங்கக்கூடிய கோரிக்கைகளை எல்லாம் ஒன்றாக சேர்த்து அதில் இருக்கக்கூடிய அந்த கோரிக்கைகளை எல்லாம் பார்வையிட்டு ஒன்றாக தொகுத்து முதலமைச்சர் அவர்களிடம் ஒப்புதல் பெற்று இது தேர்தல் அறி அறிக்கையாக முதலமைச்சர் அவர்களால் வெளியிடும்.
எந்த கருத்தை மையமா வச்சு இந்த கூட்டத்துல அதிகமா வந்து கோரிக்கை சொல்லியிருக்காங்க, ஏதாவது அடிக்க முடியுது?
இல்ல இல்ல ஒவ்வொரு பகுதியில இருக்கக்கூடிய ஆஹ் மக்களோடு வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், இதையெல்லாம் வந்து தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா மிக முக்கியமாக இரண்டு கருத்துக்களை நாம் பார்க்க முடிகிறது. ஒன்று வந்து ஜிஎஸ்டி, அதுல இருக்கக்கூடிய பல குழப்பங்கள், அதுல இருக்கு அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆஹ் மக்கள், வியாபாரிகளாக இருக்கட்டும், இல்லைன்னா சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், அத்தனை பேரும் அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தொடர்ந்து எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல எம்எஸ்எம்இ செக்டர்ஸ் அதுல வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் மக்கள் வந்து எல்லா பகுதிகளிலுமே இது ஒரு தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கு.
மேடம், இந்த மாணவர்களுக்கு நிதி பகிர்ந்து பண்ணப்போ அந்த பழைய வீடியோ வந்து நீங்க மோடி பழைய வீடியோ பேசி
ஆமா ஆமா அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது சொன்ன கருத்துக்கள் இது. இன்னைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய அந்த நிலையிலே அவர் முற்றிலும் எதிரான, முதலமைச்சர் மோடி அவர்கள் சொன்ன கருத்துக்களுக்கு முற்றிலும் எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்.
மேடம் மேடம் லாஸ்ட் இந்த கருத்து கணிப்புல வந்து முப்பத்தி ஏழு சீட் வருது பத்து கிலோமீட்டர் வந்தாச்சு.
ஆஹ்
அதை பத்தி என்ன என்னென்னு வந்து
ஆஹ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தானே இல்ல, முப்பத்தி ஏழு இல்லைங்க, நிச்சயமாக முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் தமிழ்நாட்டையும் பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பது தொகுதிகளையும் நிச்சயமாக எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும் என்பது சந்தேகம் இல்லை.
ஆமா, முப்பத்தி ஏழு வருது. இந்த காரத்துக்கிறீங்களா?
அது முதலமைச்சரும் எங்களுடைய கட்சி தலைவரும் ஆன தளபதி அவர்கள் முடிவு செய்ய வேண்டும்.
மேடம், தூத்துக்குடி மாவட்டத்துல கடும் வெள்ளத்தால சாலைகள் நிறைய சேதமாயிருக்கு. அதனால நீங்க வந்து இந்த பணியை மேற்கொண்டதற்கு வாழ்த்துக்கள். ஆனா உடன்கடி டு தூத்துக்குடி ரோடு, அதாவது திருச்செந்தூர் ரோடு, உடன்குடி சாலைகள், இது மாதிரி கிராமப்புற சாலைகளும் சரி, மெயின் சாலைகளும் சரி, நிறைய சாலைகள் இன்னும் செப்பனிடப்படாமலே இருக்கு.
இல்லைங்க, ஆஹ் வந்து மிகப்பெரிய அளவிலே அங்கே வந்து தூத்துக்குடியில பாதிப்புகள் ஏற்பட்டது. நீங்களே பார்த்திருப்பீங்க. ஆஹ் பெரிய பெரிய பாலங்கள் எல்லாம் வந்து அடித்து செல்லப்பட்டது. சாலைகள் வந்து அடுத்த ஊருக்கு போகவே முடியாத அளவுக்கு பாதிக்கப்பட்டது. அதனால மிக விரைவாக வந்து அந்த பா பாலங்களும் சரி, இல்லைன்னா ஆஹ் அங்க இருக்கக்கூடிய அந்த அடித்து செல்லப்பட்ட சாலைகள் எல்லாமே வந்து தற்காலிகமாக அது அத்தனையும் சரி செய்யப்பட்டது. இது ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேங்க. ஆஹ் இப்பொழுது ஆஹ் அங்க இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா தூத்துக்குடியாக இருக்கட்டும், திருநெல்வேலியாக இருக்கட்டும், எல்லா சாலைகளும் கணக்கெடுக்கப்பட்டிருக்கு. ஆஹ் கணக்கெடுக்கப்பட்டு ஆஹ் நிதி ஒதுக்கீடு செய்வதற்கான ஆஹ் அந்த ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு பெர்மனண்டா ஒரு இது போடணும்னா நீங்க மறுபடியும் டெண்டர் வச்சுதான் பண்ண முடியும். அதுக்கான ஒரு ப்ராசஸ் இருக்கு. அதை செய்ய துவங்கி விட்டார்கள். இதுவரைக்கும் வந்து வேற எந்த மாநிலத்திலையுமே வந்து ஒரு மாநில அரசாங்கம் வீடு இடிந்ததற்கு வந்து கட்டி கொடுப்பதற்கு நிதி ஒதுக்கீடு, அதுவும் தமிழ்நாட்டுல முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கீடு செய்திருக்கக்கூடிய அளவுக்கு யாருமே பண்ணது கிடையாது. சாதாரண சாமானிய மக்கள் வந்து வீடு பாதிக்கப்பட்ட இடிந்து பாதிக்கப்பட்ட.